கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்பத்தில் டிலே ஆனால் கூட சக்ஸஸ்ஃபுல்லாக பின்னாடி முடியும். லைஃப்பில் என்ன நினைக்கிறீங்களோ அது ஏதோ ஒரு விதத்தில் நடப்பதற்கான வாய்ப்பு கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் பொருளாதார நிலைகள் பரவாயில்ல. ரொம்ப நாளாக வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். அந்த வேலையில் நீங்கள் முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. தேவையில்லாமல் இந்த வாரம் கடன் வாங்காதீங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ அல்லது ட்ரேடிங் பண்ணுறதோ அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ வேண்டாம். பெரும்பாலும் விட்டதை பிடிக்கணுங்கிற எண்ணம், மனநிலைகள், சிந்தனைகள் உங்களுக்கு பெரிய லெவலில் வரும். அதையெல்லாம் அடக்கி ஆள பழகுங்க. இந்த வாரத்தில் எல்லா விதமான யூக வணிகங்கள், எனி ஸ்பெக்குலேஷன் சாதகமாக இல்லை. நம்முடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும், எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். அதனால் அது விஷயத்தில் கவனம். இந்த வாரம் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு இந்த வாரம் இருக்கும். ஆக வேலை, வருமானம், சொந்த பிஸ்னஸ் எல்லாமே இந்த வாரம் சுமாராக நமக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா விஷயத்துலையும் பொறுமை. நீங்கள் உங்களுடைய சர்வீஸில் மற்றவங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுக்குற மாதிரி தோற்றம் இருக்கும். அடக்கி வாசிங்க, எல்லாத்துலேயும் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு போங்க. இது இந்த வாரம் ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் நார்மலாக இருக்குது. இந்த வாரத்தில் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்கும். புதுசாக உங்களுக்கு அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. உங்களுடைய காதல் ஒரு பக்கம் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், அதில் நிறையா ஸ்ட்ரகிள் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். ஏதாவது ஒரு வேலை வருமானம் இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரத்தை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் யாராக இருந்தாலும் உங்களை விட்டு பிரிஞ்சு போவாங்க. இந்த வாரத்தில் சிவ தரிசனமும் விநாயகருடைய வழிபாடும் பிரதானமாக பண்ணுங்கள்.